வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் கார்த்திகா பிரகாஷ். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். தமிழகம் முழுவதும் இன்று விஜயதசமி கொண்டாட்டம். பள்ளிகளில் வித்யாரம்பம் மாணவர் சேர்க்கைக்கான ஏற்பாடுகள் தீவிரம். நீட் விலக்கு கோரும் திமுகவின் கையெழுத்து இயக்கத்திற்கு ஆதரவு பெருகுவதாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ட்வீட். நீட் தேர்வு இல்லா தமிழ்நாட்டை உருவாக்க நாள்தோறும் போராடுவோம் என்றும் அழைப்பு. தமிழகத்தில் காலாவதியான சுங்கச்சாவடியை அகற்றுவதுதான் மாநில அரசின் எண்ணம். பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவவேலு பேட்டி. ஆம்னி பேருந்துகளுக்கு எதிராக அதிகாரிகளின் நடவடிக்கைக்கு கண்டனம். தென்மாநில ஆம்னி பேருந்து கூட்டமைப்பு ஸ்ட்ரைக் அறிவிப்பு. இன்று மாலை 6 மணி முதல் ஆம்னி பேருந்துகள் இயங்காது என தகவல். தூத்துக்குடி மாவட்டம் குலசை முத்தாரம்மன் கோவிலில் குவிந்து வரும் பக்தர்கள். தசரா விழாவின் சிகர நிகழ்ச்சியாக இன்று சூரசம்ஹாரம். ஆட்சி அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி தமிழகத்தில் பாஜகவினர் மீது கைது நடவடிக்கை. தமிழக அரசு மீது மத்திய உள்துறை அமைச்சரிடம் புகார் அளிக்க உள்ளதாக அண்ணாமலை அதிரடி. பாஜக தேசிய தலைமை நியமித்த குழு 27ஆம் தேதி தமிழகம் வர உள்ளதாகவும் தகவல். தமிழகத்தை சேர்ந்தவர்களை பிரதமர் வேட்பாளராக அறிவித்தால் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு ஆதரவு. கொள்கை கோட்பாடுகளை தூக்கி எறிய தயார் என்றும் Seeman அறிவிப்பு. சுதந்திரத்திற்காக போராடிய தமிழர்களின் வரலாற்றை ஆட்சி செய்தவர்கள் திட்டமிட்டே மறைத்துள்ளனர். திருச்சியில் மருது சகோதரர்கள் நினைவு நாள் நிகழ்ச்சியில் பங்கேற்ற ஆளுநர் RN Ravi குற்றச்சாட்டு. கன்னியாகுமரி மாவட்டத்தில் கனிம வள கொள்ளையை தடுக்கவில்லை என்றால் போராட்டம். பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அறிவிப்பு. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அருகே அரசு பேருந்தும் காரும் நேருக்கு நேர் மோதி விபத்து. வடமாநில தொழிலாளர்கள் உட்பட 7 பேர் உயிரிழப்பு. சந்திரயான் 3 திட்டத்தில் நிலவுக்கு சென்ற விக்ரம் லேண்டரின் ஆயுட்காலம் முடிந்துவிட்டது. பிரக்யான் ரோவர் உயிரோடு இருந்தாலும் தகவல் பரிமாற்றம் இருக்காது என விஞ்ஞானி மயில்சாமி அண்ணாதுரை தகவல். கர்நாடகாவில் இஸ்லாமிய மாணவிகள் ஹிஜாப் அணிந்து தேர்வு எழுத அனுமதி. முதலமைச்சர் சித்தராமையா தலைமையில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் முடிவு. கோவாவில் நடைபெறவுள்ள 54வது இந்திய சர்வதேச திரைப்பட விழா. விடுதலை 1ஆம் பாகம், பொன்னியின் செல்வன் உள்ளிட்ட தமிழ் படங்கள் திரையிட தேர்வு. வங்கதேசத்தில் 2 ரயில்கள் நேருக்கு நேர் மோதி விபத்து. 15 பேர் உயிரிழப்பு, 100க்கும் மேற்பட்டோர் காயம். இஸ்ரேலின் தொடர் குண்டுவீச்சால் காசாவில் 5000 தாண்டிய உயிரிழப்பு. காசாவுக்குள் நுழைந்தது இஸ்ரேல் ராணுவத்தின் தரைப்படை. மேலும் பலி உயரும் என அச்சம். இஸ்ரேல் போர் சூழல் குறித்து ஜார்டன் நாட்டு மன்னருடன் தொலைபேசியில் பேசிய பிரதமர் நரேந்திர மோடி பயங்கரவாதம், வன்முறை, மனித உயிர்கள் பலி குறித்து கவலைகளை பகிர்ந்து கொண்டனர்.
உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் பாகிஸ்தானுக்கு அதிர்ச்சி தந்த ஆப்கானிஸ்தான் 8 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் பாகிஸ்தானை வீழ்த்திய பாரம். உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் இன்று தென்னாப்பிரிக்கா மற்றும் வங்கதேசம் அணிகள் மோதல். மும்பை வாங்கடே மைதானத்தில் பிற்பகல் 2 மணிக்கு போட்டி தொடக்கம். இனி விரிவான செய்திகள். தமிழகம் முழுவதும் விஜயதசமி விழா இன்று சிறப்பாக கொண்டாடப்பட உள்ள நிலையில் பள்ளிகளில் மாணவர் சேர்க்கைக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. அரசு விடுமுறையாக இருந்தாலும் ஆசிரியர்கள் வந்து மாணவர் சேர்க்கை பணிகளில் ஈடுபட வேண்டும் என பள்ளிக் கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. நீட் விலக்கு நம் இலக்கு எனும் கையெழுத்து இயக்கத்தை திமுக தொடங்கியுள்ள நிலையில் அதற்கு தமிழ்நாட்டு மக்கள் மற்றும் மாணவர்களும் மிகப்பெரிய ஆதரவை அளித்து வருவதாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தமது சமூக வலைதள பக்கத்தில் தெரிவித்துள்ளார். நீட் தேர்வு இல்லா தமிழ்நாட்டை உருவாக்க நாள்தோறும் போராடுவோம் என்றும் உதயநிதி ஸ்டாலின் அழைப்பு விடுத்துள்ளார். தமிழகத்தில் காலாவதியான சுங்கச்சாவடியை அகற்றுவதுதான் மாநில அரசின் எண்ணம் என பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு தெரிவித்துள்ளார். பாலப்பாளையம் சுங்கச்சாவடி எதிர்ப்பு குறித்து கவனத்திற்கு வந்துள்ளதாகவும் நிதித்துறை ஒப்புதல் பெற்று அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
சுங்கச்சாவடி என்பது ஏற்கனவே சில சுங்கச்சாவடிகள் அவைகளெல்லாம் வசூல்லாம் செய்யப்பட்டு போதுமான அளவுக்கு அது காலாவதி ஆகிவிட்டது. அதெல்லாம் அந்த இடத்தெல்லாம் நிறுத்திடலாம் அப்படின்னு நாங்கள் ஏற்கனவே சில சுங்கச்சாவடிகள்லாம் குறிப்பிட்டு நாங்கள் சொல்லியிருக்கிறோம். எனவே அந்த சுங்கச்சாவடிகளை வசூல் செய்வதை ரத்து செய்யணுன்றது தான் தமிழக அரசினுடைய நோக்கமும் எங்களுடைய எண்ணமும் அதுதான்.
தமிழகம் முழுவதும் 2092 ஆம்னி பேருந்துகள் ஆய்வு செய்யப்பட்ட நிலையில் கூடுதல் கட்டணம் வசூலித்ததாக 119 பேருந்துகள் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் கூடுதல் கட்டணம் வசூலித்த ஆம்னி பேருந்துகளுக்கு 19,83,500 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே போக்குவரத்து அதிகாரிகளின் இந்த நடவடிக்கைகளை கண்டித்து தென்மாநில ஆம்னி பேருந்து கூட்டமைப்பு ஸ்ட்ரைக் அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதன்படி இன்று மாலை 6 மணி முதல் ஆம்னி பேருந்துகள் இயங்காது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் குலசை முத்தாரம்மன் கோவிலில் பக்தர்கள் குவிந்து வருகின்றனர். தசரா விழாவின் சிகர நிகழ்ச்சியான சூரசம்ஹாரம் இன்று இரவு நடைபெறவுள்ளது. இதையொட்டி வேடமணிந்து நேர்த்திக்கடன் செலுத்தும் பக்தர்கள் மற்றும் தசரா குழுவினர் தங்களது குடும்பத்தினருடன் குலசேகரப்பட்டினம் வரத் தொடங்கியுள்ளனர். இதனால் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. பாஜக தேசிய தலைமை அமைத்துள்ள 4 பேர் கொண்ட குழு வருகின்ற 27ஆம் தேதி தமிழகம் வரவுள்ளதாக தெரிவித்துள்ள அக்கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை, தமிழக அரசு மீது மத்திய உள்துறை அமைச்சரிடம் புகார் அளிக்க உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.
தேசிய தலைவர் திரு நட்டா அவர்கள் 4 பேருக்கென்ற ஒரு குழுவை நியமனம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த குழு 27ஆம் தேதி தமிழகத்திற்கு வர இருக்கு. ஒரு ஆட்சி தன்னை கையில் அதிகாரம் இருக்கிறது என்கின்றதை வைத்துக்கொண்டு தவறாக தொடர்ந்து செயல்பட முடியாது, அது தவறு. அதை நம்முடைய கட்சியினுடைய அகில இந்திய தலைவர் திரு நட்டாஜி அவர்கள் மிக உன்னிப்பாக அதை கவனிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
இது நிச்சயமாக இதுக்கான கரெக்டிவ் மெஷர்ஸ் எடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. அதே நேரத்தில் அதிகாரப்பூர்வமாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷாஜி அவர்களுக்கும் இந்த முறை பாரதிய ஜனதா கட்சி இது ஒரு புக்காக போட்டு தமிழகத்தில் ஒரு ஒரு கேஸையுமே ஸ்டடி பண்ணியிருக்கோம். அதுக்கான ஒரு குழு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எப்படி தவறாக பயன்படுத்தி இருக்கிறாங்க, நீதித்துறையும் எப்படி இவங்க வந்து நிர்பந்திக்கிறாங்க தவறாக நடந்து கொள்வதற்கு, இதையெல்லாம் அடிப்படை ஆதாரத்தோடு நாங்கள் கொடுக்க போகிறோம்.
மேலும் நடிகை கௌதமி விவகாரம் குறித்து கருத்து தெரிவித்த அண்ணாமலை, அவர் குற்றம் சாட்டியுள்ள நபர் பாஜகவில் இல்லை என்றும், நடிகை கௌதமி கட்சியில் இல்லை என்றாலும் அவருக்கு தேவையான உதவிகளை செய்ய பாஜக துணை நிற்கும் என்றும் அவர் குறிப்பிட்டார். தமிழகத்தை சேர்ந்த யாரேனும் ஒருவரை பிரதமர் வேட்பாளராக அறிவித்தால் கொள்கை கோட்பாடுகளை தூக்கி எறிந்துவிட்டு பாஜகவுக்கு ஆதரவு அளிப்போம் என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman தெரிவித்துள்ளார்.
தமிழ்நாட்டிலிருந்து வென்று வந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் எங்கள் அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன். வெல்லாத மக்களையே வெல்லாமல் தோற்று போன அருண் ஜேட்லிக்கு கேபினெட் கொடுத்தேன். மக்களையே சந்திக்காத நிர்மலா சீதாராமனுக்கு கேபினெட் கொடுத்தீங்க. ஆனால் வென்று வந்த எங்கள் அண்ணன் கடைசி வரை இணையமைச்சராக கொடுத்து சர்க்கரை உதட்டில் தடவி விட்டது ஏன்? இதுதான் தமிழ் மேலே தமிழர் மேலே நீங்கள் காட்டுற அக்கறையை. இந்த தேர்தலில் மோடி இல்லை, தமிழ்நாட்டிலேருந்து எங்கள் அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன், தம்பி அண்ணாமலை, அல்லது ஐயா சிபி ராதாகிருஷ்ணன் வச்சுக்க, எங்களை ஒருத்தர் அம்மா தமிழிசை, யாராவது ஒருத்தர் அறிவிச்சிருங்க, நாங்களே ஆதரிக்கிறோம். கொள்கை கோட்பாட்டெல்லாம் தூக்கி போடுறான். சரிடா, நம்மள ஒருத்தன் பிரதமரா வேட்பாளரா தோத்து பிரதமராக கூட ஆழமாக கூட போட்டும்டா.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் நடக்கும் கனிம வள கொள்ளையை தடுக்கவில்லை என்றால் தனது தலைமையில் போராட்டம் நடைபெறும் என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கூறினார். சிவகாசியில் நடைபெற்ற தனியார் நிகழ்ச்சிக்கு பிறகு பேட்டியளித்த அவர், அதிகாரிகள் சரியாக ஆய்வு நடத்தாததே பட்டாசு தொழிற்சாலைகளில் ஏற்படும் வெடி விபத்துக்கு காரணம் என்று கூறினார். தமிழ்நாட்டில் பிறந்து சுதந்திரத்திற்காக போராடிய வீரர்களின் வரலாற்றை தமிழ்நாட்டை ஆட்சி செய்தவர்கள் திட்டமிட்டே மறைத்துவிட்டதாக ஆளுநர் RN Ravi குற்றம் சாட்டியுள்ளார். சுதந்திரத்திற்காக போராடிய தமிழர்களின் பெயர் பட்டியலை கேட்டபோது 40க்கும் குறைவான பெயர்கள் மட்டுமே அரசு தந்ததாக சுட்டிக்காட்டிய அவர், அதில் மருது சகோதரர்களின் பெயர்கள் இல்லை என்றும் கூறினார். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அருகே அரசு பேருந்தும் காரும் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் 7 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். ஆயுத பூஜை விடுமுறையை ஒட்டி ஒசூரிலிருந்து புதுச்சேரிக்கு 11 பேர் காரில் சுற்றுலா சென்றுவிட்டு திரும்பும் வழியில் இந்த கோர விபத்து நிகழ்ந்துள்ளது. படுகாயமடைந்த 4 பேர் திருவண்ணாமலை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கர்நாடக மாநிலத்தில் அனைத்து தேர்வுகளிலும் இஸ்லாமிய மாணவிகள் ஹிஜாப் அணிந்து தேர்வு எழுத அனுமதிக்கப்படுவார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த பாஜக ஆட்சியில் ஹிஜாப் தடையால் மாநிலம் முழுவதும் பல்வேறு இடங்களில் போராட்டங்கள் நடைபெற்றன. இந்நிலையில் கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா தலைமையில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் மேற்கண்ட முடிவு எடுக்கப்பட்டுள்ளது.
கோவாவில் நவம்பர் 20ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை இந்திய சர்வதேச திரைப்பட விழா நடைபெறவுள்ளது. இதில் திரையிடுவதற்காக விடுதலை பாகம் 1, பொன்னியின் செல்வன் உள்ளிட்ட 4 தமிழ் படங்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளன. சந்திரயான் 3 விண்கலத்தின் விக்ரம் லேண்டர் பணியை முடித்துவிட்டதாக இஸ்ரோ முன்னாள் விஞ்ஞானி மயில்சாமி அண்ணாதுரை தெரிவித்துள்ளார். பிரக்யான் ரோவர் உயிருடன் இருந்தாலும் செய்தி பரிமாற்றம் இல்லாமல் போகும் என்ற தகவலையும் கோவையில் செய்தியாளர் சந்திப்பின்போது அவர் வெளியிட்டார். வங்கதேசத்தில் 2 ரயில்கள் நேருக்கு நேர் மோதி விபத்திற்குள்ளானதில் 15 பேர் உயிரிழந்தனர். 100க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். தலைநகர் டாக்காவிலிருந்து 60 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பைரவ் என்ற இடத்தில் சரக்கு ரயில் ஒன்று எதிரில் வந்த பயணிகள் ரயில் மீது நேருக்கு நேர் மோதி விபத்திற்குள்ளானது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையே போர் தீவிரமடைந்து வரும் நிலையில் காசாவில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 5000 தாண்டியுள்ளது. தொடர் வான்வழி தாக்குதல்களை நடத்தி வந்த இஸ்ரேல் ராணுவம் தற்போது தரைவழி தாக்குதலை நடத்தவுள்ளது. அதன்படி காசாவுக்குள் இஸ்ரேல் ராணுவத்தின் தரைப்படை நுழைந்துள்ளது. இதனால் காசாவில் மேலும் பலி எண்ணிக்கை உயரும் அச்சம் எழுந்துள்ளது. இதனிடையே இஸ்ரேலின் அண்டை நாடான ஜார்டன் நாட்டு மன்னர் அப்துல்லா பின் உடன் பிரதமர் நரேந்திர மோடி தொலைபேசியில் பேசியுள்ளார். பயங்கரவாதம், வன்முறை மற்றும் மனித உயிர்கள் பலி குறித்து இருவரும் தங்களது கவலைகளை பகிர்ந்து கொண்ட நிலையில் விரைவான தீர்வுக்கு ஒருங்கிணைந்த நடவடிக்கைகள் தேவை என தெரிவித்தனர். வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக வலுப்பெறக்கூடும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நாளை 25ஆம் தேதி மாலை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்து கெப்புபாரா மற்றும் சிட்டகாங் இடையே வங்கதேச கடற்கரையை கடக்க வாய்ப்பு உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரின் 22வது போட்டியில் 8 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வீழ்த்தி பாகிஸ்தானுக்கு ஆப்கானிஸ்தான் அதிர்ச்சி தந்தது. சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த பாகிஸ்தான் 7 விக்கெட் இழப்பிற்கு 282 ரன்கள் சேர்த்தது. பின்னர் களமிறங்கிய ஆப்கானிஸ்தான் 49வது ஓவரில் 2 விக்கெட்டுகளை மட்டுமே இழந்த நிலையில் இலக்கை எட்டி வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை பதிவு செய்தது. இந்நிலையில் மும்பையில் நடைபெறும் இன்றைய போட்டியில் தென்னாப்பிரிக்கா மற்றும் வங்கதேசம் அணிகள் மோதவுள்ளன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழகம் முழுவதும் இன்று விஜயதசமி கொண்டாட்டம். பள்ளிகளில் வித்யாரம்பம் மாணவர் சேர்க்கைக்கான ஏற்பாடுகள் தீவிரம். நீட் விலக்கு கோரும் திமுகவின் கையெழுத்து இயக்கத்திற்கு ஆதரவு பெருகுவதாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ட்வீட். நீட் தேர்வு இல்லா தமிழ்நாட்டை உருவாக்க நாள்தோறும் போராடுவோம் என்றும் அழைப்பு. தமிழகத்தில் காலாவதியான சுங்கச்சாவடியை அகற்றுவதுதான் மாநில அரசின் எண்ணம். பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவவேலு பேட்டி. ஆம்னி பேருந்துகளுக்கு எதிராக அதிகாரிகளின் நடவடிக்கைக்கு கண்டனம். தென்மாநில ஆம்னி பேருந்து கூட்டமைப்பு ஸ்ட்ரைக் அறிவிப்பு. இன்று மாலை 6 மணி முதல் ஆம்னி பேருந்துகள் இயங்காது என தகவல்.
தூத்துக்குடி மாவட்டம் குலசை முத்தாரம்மன் கோவிலில் குவிந்து வரும் பக்தர்கள். தசரா விழாவின் சிகர நிகழ்ச்சியாக இன்று சூரசம்ஹாரம். ஆட்சி அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி தமிழகத்தில் பாஜகவினர் மீது கைது நடவடிக்கை. தமிழக அரசு மீது மத்திய உள்துறை அமைச்சரிடம் புகார் அளிக்க உள்ளதாக அண்ணாமலை அதிரடி. பாஜக தேசிய தலைமை நியமித்த குழு 27ஆம் தேதி தமிழகம் வர உள்ளதாகவும் தகவல். தமிழகத்தை சேர்ந்தவர்களை பிரதமர் வேட்பாளராக அறிவித்தால் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு ஆதரவு. கொள்கை கோட்பாடுகளை தூக்கி எறிய தயார் என்றும் Seeman அறிவிப்பு. சுதந்திரத்திற்காக போராடிய தமிழர்களின் வரலாற்றை ஆட்சி செய்தவர்கள் திட்டமிட்டே மறைத்துள்ளனர். திருச்சியில் மருது சகோதரர்கள் நினைவு நாள் நிகழ்ச்சியில் பங்கேற்ற ஆளுநர் RN Ravi குற்றச்சாட்டு. கன்னியாகுமரி மாவட்டத்தில் கனிம வள கொள்ளையை தடுக்கவில்லை என்றால் போராட்டம். பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அறிவிப்பு. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அருகே அரசு பேருந்தும் காரும் நேருக்கு நேர் மோதி விபத்து. வடமாநில தொழிலாளர்கள் உட்பட 7 பேர் உயிரிழப்பு. சந்திரயான் 3 திட்டத்தில் நிலவுக்கு சென்ற விக்ரம் லேண்டரின் ஆயுட்காலம் முடிந்துவிட்டது. பிரக்யான் ரோவர் உயிரோடு இருந்தாலும் தகவல் பரிமாற்றம் இருக்காது என விஞ்ஞானி மயில்சாமி அண்ணாதுரை தகவல். கர்நாடகாவில் இஸ்லாமிய மாணவிகள் ஹிஜாப் அணிந்து தேர்வு எழுத அனுமதி. முதலமைச்சர் சித்தராமையா தலைமையில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் முடிவு. கோவாவில் நடைபெறவுள்ள 54வது இந்திய சர்வதேச திரைப்பட விழா. விடுதலை 1ஆம் பாகம், பொன்னியின் செல்வன் உள்ளிட்ட தமிழ் படங்கள் திரையிட தேர்வு. வங்கதேசத்தில் 2 ரயில்கள் நேருக்கு நேர் மோதி விபத்து. 15 பேர் உயிரிழப்பு, 100க்கும் மேற்பட்டோர் காயம். இஸ்ரேலின் தொடர் குண்டுவீச்சால் காசாவில் 5000 தாண்டிய உயிரிழப்பு. காசாவுக்குள் நுழைந்தது இஸ்ரேல் ராணுவத்தின் தரைப்படை. மேலும் பலி உயரும் என அச்சம். இஸ்ரேல் போர் சூழல் குறித்து ஜார்டன் நாட்டு மன்னருடன் தொலைபேசியில் பேசிய பிரதமர் நரேந்திர மோடி பயங்கரவாதம், வன்முறை, மனித உயிர்கள் பலி குறித்து கவலைகளை பகிர்ந்து கொண்டனர். உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் பாகிஸ்தானுக்கு அதிர்ச்சி தந்த ஆப்கானிஸ்தான் 8 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் பாகிஸ்தானை வீழ்த்திய பாரம். உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் இன்று தென்னாப்பிரிக்கா மற்றும் வங்கதேசம் அணிகள் மோதல். மும்பை வாங்கடே மைதானத்தில் பிற்பகல் 2 மணிக்கு போட்டி தொடக்கம். இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.